அரசாணிக்காய் பொரியல் தாளிப்பு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு வத வதக்கிட்டு நல்லா வெந்தோடனே இந்த காயை எடுத்து அதில் கொட்டிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் சுகர் போடணும். அப்போ தான் இனிக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டிங்கன்னா நல்லா வணங்கிடும். இந்த பச்சை மிளகாயும் வெங்காயமெல்லாம் இருந்த இடம் காணாமல் போயிடும், அந்த அளவுக்கு வதங்கிடும். சரிங்களா? வதக்கிட்டு இந்த காய் வந்து கேன்சரை தடுக்கக்கூடிய பவர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வாரம் ஒரு முறையாவது, இல்லை பதினைந்து நாளைக்கு ஒரு முறையாவது, மாதத்தில் இரண்டு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க மக்களே. ஏன்னா அவ்வளோ நல்லதான். அதுக்கு தான் நான் சொன்னேன், இது ஏதோ எங்களுக்கு ஓசி கிடச்சிது மக்களே. ஓசி ஓசி ஓசி. இதுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை போடணும். அப்போ தான் இந்த காய் வந்து இனிக்கும், நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறோம், இதை எடுத்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் கலந்துருவோம். சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி தெளிச்சு விட்டு சிம்மில் வச்சு மூடிடணும். ஒரு பதினெட்டு நிமிஷம் வெந்ததுன்னா சரியாக போயிடும். சரிங்களா? குழஞ்சிரும் இல்லைன்னா. பாருங்க, ஒரு கால் டம்ளர் மட்டும், அவ்வளோதான். இல்லைன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடும். இது தண்ணி விடும். மூடிடலாம், அடுப்பை சிம் பண்ணிடலாம். ஓகே, ஒரு டென் மினிட்ஸ். இந்த சுண்டல் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் அதில் போட்டோம்னா ரெண்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். வாங்க, வெந்துருச்சா பார்க்கலாம். லேசாக இதுவே தண்ணி அதிகமாட்ட போச்சு பார்த்தீங்களா? என்ன பண்ணோம், இவ்வளோ சுண்டல் அதில் கலந்துருவோம்.
டிஃப்ரெண்ட்டாக ஹோட்டல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பொரியலோட சுண்டல் அந்த மாதிரி வெந்து வச்சா சூப்பராக வந்துடுச்சு. தண்ணி ஊற்ற வேண்டியதே இல்லை போல். ஐயோ ஊற்றிட்டோமே. கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதான். அதை அப்படியே பரட்டி விட்டு அப்படியே எடுத்துடலாம். அரசாணிக்காய் பொரியல், சுவையான அரசாணிக்காய் சுண்டல் பொரியல். கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சு தண்ணி சுண்டடிக்கும். சாப்பாடு விசில் வந்துடுச்சு. பருப்பு வச்சுருக்கேன். பருப்பு ரசம் ரெடியாக இருக்குது. பொரியல் ரெடியாகிவிட்டது. வாங்க சாப்பிட்லாம். வாங்கோ வாங்கோ சாப்பாடு. சுண்டலும் ரசாணிக்காயும் தேங்காய் போட்டு போட்டு செமையாக பண்ணிட்டேன். நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.